Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டின்னர் ரெசிபி தான். நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு டின்னர் ரெசிபி தான் இது. வந்து நம்ம எப்போவுமே நம்ம சப்பாத்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு குருமா வைப்போம், இல்லைனா ஒரு உருளைக்கிழங்கு அந்த மாதிரி போட்டு வைப்போமா, இல்லைனா ஒரு சாம்பார் வைப்போம், அது மாதிரி சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து முட்டையை வச்சுட்டு ஒரு சிம்பிளாக செய்யக்கூடியதுனா ஒரு கிரேவி நம்ம செய்ய போகிறோம். அதாவது எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஈஸியாக செய்யணும். ஆனால் வந்து முட்டையை மட்டும் ஃபஸ்ட்டு எத்தனை முட்டை வேணுமோ அந்த முட்டையை மட்டும் அவிச்சு வச்சுருங்க, ஓகேங்களா? அதனால் அந்த கிரேவி செய்ய போகிறேன். கூடவே நம்ம வந்து சப்பாத்தி தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி நைட்டுக்கு. சப்பாத்திக்கு நான் ஃபஸ்ட்டில் மாவு எடுத்து வச்சிட்டேன். மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி வந்து ஆலு சப்பாத்தி ஆலு பரோட்டா மாதிரி ஒரு நாலு சின்ன சின்ன சைஸில் ஒரு நாலு உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிட்டேன். சரி, கொஞ்சம் அதாவது நீங்களும் சின்ன பிள்ளைங்க இருந்துச்சுன்னா கட்டாயமாக, சின்ன பிள்ளைங்களே எங்கள் வீட்டு பிள்ளைங்களே வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உருளைக்கிழங்கு அவிச்சிட்டேன்னா அதை வந்து எப்படி எப்படி பண்ணிட்டு உருளைக்கிழங்கை நம்ம போட்டுடலாங்க. பாருங்கள், இது நீங்கள் நல்லா அவிச்சிருந்தீங்கன்னா கையை வச்சே மசிச்சு விட்டுக்கலாம். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அவிச்ச இதை வந்து ஃபஸ்ட்டில் துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சப்பாத்திக்கு ஃபஸ்ட்டில் மாவு பசைஞ்சு வச்சிருவோம், ஓகேங்களா? இந்த அளவுக்கு எனக்கு உருளைக்கிழங்கு வந்திருக்கு. நீங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் எடுத்து வச்சிருக்கிற மாவு கூட இந்த உருளைக்கிழங்கு அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆக்சுவலாக ஸ்டஃபிங்கில் செய்யும்போது வெங்காயம் அந்த மாதிரிலாம் போட்டு செய்யணும். உள்ளே வந்து திரட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வச்சு செய்வோம். இது அந்த மாதிரி இல்லாமல் சும்மா நான் செய்ய போகிறேன். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாய் சும்மா வாசத்துக்கு கொஞ்சோண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இந்த பாருங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அது இதாகி வரும்போது கொஞ்சமாக காரத்துக்கு இந்த இது போட்டிருக்கோமா, நீங்கள் பரோட்டா சும்மா சாப்பிட்னா கூட சாப்பிடலாம். அதனால் கொஞ்சமாக காரத்துக்கு சும்மா இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தாலும் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. மாவுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. ஃபஸ்ட்டில் வந்து தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இப்போது உளுந்து போட்டிருக்கோம், சரி உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதனால் வெறுமனையாக பிசைங்க. கூடமே ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் ஆயிலே இல்லை போலயே, காலி. ம் ஒரு ஸ்பூன் தான் நான் ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றலை. நல்லா இந்த மாதிரி க ஃபுல்லாக வந்து பிசைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக, அதாவது சப்பாத்திக்கு நம்ம மாவு எப்படி பிசைவோம் அதே மாதிரி தான் பிசைஞ்சிருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. ஆட் பண்ணியிருக்கிறது உருளைக்கிழங்கு கொஞ்சம் ரெண்டு ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் காரத்துக்கு தூள் போட்டிருக்கேன், மல்லி மல்லி இலை. ஓகே, இது வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அடுத்தது கையை கழுவிட்டு நம்ம அடுத்த முட்டை தொக்கு பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து முட்டை கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு ஆறு முட்டை எடுத்து அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் தான் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான மிக முக்கியமான வேலை. இது செஞ்சு வச்சாச்சுனாலே ரொம்ப ஈஸி தான். இது வந்து நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோ அவ்வளோதான். ஓகே, இப்போது கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானோடனே நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான், நிறையெல்லாம் ஊற்ற வேண்டாம். ஆயில் சூடானோடனே கடுகு போட்டு தாளிக்க போகிறோம்.
கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டாச்சு. ஓகே, கடுகு பொரிஞ்ச உடனே நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று போனால் கூட போதும் தான் நினைக்கிறேன், பட் நான் ரெண்டு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா ரெண்டு வெங்காயத்தையும் போட்டாச்சு. வெங்காயம் வதங்கும் போதே இந்த பாருங்க, பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாவையும் உள்ளே போட்டுக்கோங்க. இது காரமே இல்லை இந்த பச்சை மிளகாயில். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகே,
காரத்துக்கு வத்தத்தூள்.
இல்லை இல்லை முதல்ல கொஞ்சம் வதங்கட்டும். கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் காரம் வந்து காணாது என் பிள்ளைகளுக்கு கொஞ்சமாக அந்த ப அதனால் தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேனே. உங்களுக்கு காரம் வந்து பத்துன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் கம்மி பண்ணிவிட்டு காரம் போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். நான் கொஞ்சம் காணாதுன்னு இதையும் போட்டிருக்கேன். இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்து போட்டு வதக்க விட்ருங்க. இப்போ இதெல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு தேங்காய் மிக்சியில் போட்டு வெறுமனையாக நல்லா ப அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறேன். வேறு எதுவுமே நம்ம தேங்காய் கூட சேர்க்கக்கூடாது, வெறும் தேங்காய் மட்டும் தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம பச்சையாக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இஞ்சி அந்த ஃப்ளேவரே உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும் வாசனை. இது அப்படியே நல்லா வதங்கட்டும். நான் அந்த தேங்காவை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தேங்காவை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு எதுவுமே வேண்டாம். தேங்காய் கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அப்படியே ஊற்றிங்க, அவ்வளோதான். கூட கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியை கழுவிட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. இப்போ நமக்கு உப்பு வந்து கொஞ்சம் காணாது, ஏன்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் தானே உப்பு போட்டிருந்தோம். இந்த டைமில்
கலர் ரெட் ஆகிட்டு
ஆக்சுவலாக காரத்தூள் நீங்கள் போடலைன்னா கலர் வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்கும், அவ்வளோதான். இப்போ நான் காரத்தூள் கொஞ்சம் சேர்த்ததுனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஓகே, இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா முட்டையை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம உள்ளே போட வேண்டியதான். இந்த இந்த ஸ்டவ்வில் மாற்றிட்டு இப்போ நம்ம வந்து சப்பாத்தி இந்த ஸ்டவ்வில் செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. குழம்பு இல்லை, இந்த கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ முட்டையை தூக்கி நம்ம உள்ளே போட்டுடலாம். இப்படி வந்து கீரி போட்டாலும் சரி தான், இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டாலும் சரி தான். இப்படி எடுத்துங்க.
ஓகே, போட்டுட்டு இதுக்கு வந்து கடைசியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியையும் போட்டு இறக்க வேண்டியதுதான். ரெண்டு நிமிஷம் அப்படியே இந்த இதில் இதாகட்டும். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ஆகட்டுமா? இல்லை நம்ம போட்டுடலாம் மேம். இந்தா பாருங்கள், இதுக்கு கட்டாயமாக மேலே வந்து கருவேப்பிலை கட்டாயம் போடணும். கருவேப்பிலையும் அந்த ஃப்ளேவர் இறங்கட்டும், கொத்தமல்லி. ஓகே, இது ரெண்டே ரெண்டு நிமிஷம் குக்கர் இதை ஸ்டவ்வில் இருக்கட்டும். நான் இங்கே மாற்றி வச்சிடறேன். வச்சுட்டு சப்பாத்தி வந்து எப்பவும் நம்ம வைக்கிற மாதிரி தான், வேறு ஒன்றுமே கிடையாது இதில். இது வந்து நம்ம அது என்ன மா உருளைக்கிழங்கு போட்டுக்கோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா கையில் நல்லா கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி ஸ்டஃபிங் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது, உருளைக்கிழங்கு வந்து உள்ளே போயிடும். இப்போ இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் மாவு கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் திக்காக போடணும், ரொம்ப தின்னாக போடாமல் கொஞ்சம் நிதானமாக திக்காக போட்டுக்கோங்கண்ணே. இதோட கொஞ்சம் பெருசாக தான் எடுக்கணும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் நம்மளுடைய அந்த இதையும் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப டைம்லாம் எடுக்க வேண்டியதில்லை. எதுவும் அங்கே எவ்வளோ நீட்டாக வந்துட்டுனே. ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் எல்லாமே. கஷ்டப்பட்டு செஞ்சால் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், அவ்வளோதான். இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்ப்பா. இங்கே பாருங்க, நம்மளுடைய முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சரியா? சப்பாத்தியை போட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் பெருசாக போடலாம் சப்பாத்தி, இது ரொம்ப குட்டியாக வந்துட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். அடுத்தது இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் இப்படி மாற்றி போட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த ப்ரௌன் கலர் வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க. சூப்பரான ஹெல்த்தியான, அதாவது வந்து வெறும் கோதுமை மட்டும் போடாமல் நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கும் போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது நம்ம வந்து இந்த கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுலேயே நீங்கள் கார்ன்ஃப்ளே அதாவது சி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா இன்னும் ரெட்டிஷாகவும் இருக்கும் பார்க்க பிள்ளைகளுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டு எடுத்துட வேண்டியதான். அடுத்தது நான் போட்டு வச்சிட்டேன். ஸோ ரெண்டை போட்டுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீதியை போடுவோம். ஓகே, இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்து நம்மளுடைய சப்பாத்தி ரெடி. அடுத்தது நம்ம போடலாமா? அவ்வளோதான், போட்டுட்டு நம்ம சாப்பிடலாம். இது நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கூட நீங்கள் வீட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போகும்போது இப்படி கொடுத்து விட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக பிள்ளைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டு வருவாங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு இது செஞ்சாச்சு, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. பாருங்க, நம்மளுடைய முட்டை கிரேவியும் வச்சு சாப்பிட்றதுக்கு சும்மா அப்படி அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம ரெண்டே ரெண்டு தான் செஞ்சுருக்கோம், மீதியெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் காமிச்சிட்டு மீதியை வந்து ஃப்ரீயாக உட்காந்து நான் பிள்ளைகளுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்களேன், இந்த பரோட்டா வந்து அதாவது சப்பாத்தி எவ்வளோ ஒரு சாஃப்டாக பாருங்கள், கையில் தொடவே வேண்டாம், அப்படியே டக்குன்னு பிஞ்சிட்டு வருது. செம்ம செம்ம சூடாக இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது வந்து நார்மலாக நீங்கள் வந்து சப்பாத்தி நம்ம செய்ய தான் செய்வோம், எல்லார் வீட்லையும் செய்வோம். அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சுருப்போம். ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தட் நான் சொன்னது. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. முட்டையை மட்டும் அவிச்சிட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்க ஒரு தடவை. இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.